திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி. திருப்பூவல்லி தில்லையில் அருளியது மாயையினுடைய நீக்கத்தை பேசுகின்ற மந்திரம். நாம் இப்போ எடுக்க வேண்டிய மந்திரம் 5. இதற்கு முந்தைய மந்திரத்தில் அந்த மாயை நீக்கம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா முக்கியம். ஒன்றாவது மந்திரத்தில் துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன் என்று சொல்லும் போதே மாயை நீக்கம் வருகிறது. மந்திரம் 2ல் பந்தமறுத்து என்பதில் மாயம் நீக்கம் இருக்கிறது. மந்திரம் 3ல் மாய பிறப்பறுத்து அதிலேயே மாயை நீக்கம் வந்துவிடுகிறது. மந்திரம் 4ல் பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாதே எண்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூத படைவீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ என்பதில் இவர்கள் தண்டிக்கப்பட்ட இடம் இருக்கு பாருங்க, அந்த தண்டனைக்கு காரணம் மாயை. அந்த தண்டிக்கப்பட்ட இடம், அந்த தண்டனைக்கு உட்பட்டதெல்லாம் காரணம் மாயை. அந்த வீரபத்திரர் அழிக்கும் போது எது நீங்குகிறது? அந்த மாயை நீங்குவதாக எடுத்துக்கணும். இந்த முன்னுரையோடு நீங்க உள்ள வந்தீங்கன்னா 5வது மந்திரம் புரியும். அதற்கான உரை எழுதிட்டு உரையும் குறிப்புரையும் எழுதுவோம். இதை அப்லோட் பண்ண வேண்டாம், நம்ம முழுசாக முடிச்சுட்டு பண்ணிக்கலாம். சரியா? உரை. வண்டுகள் விரும்பி அடைகின்ற கொன்றை மலரை சடையில் சூடியவன் சிவபெருமான். மனித உடம்பு எடுத்த என்னை அடிமை கொள்ள விரும்பி, மனித உடம்பெடுத்த என்னை அடிமை கொள்ள விரும்பி விரும்பி வந்து அப்படின்னு அர்த்தம். விரும்பி வந்து உலக மக்கள் முன்பாக என்னை அடிமை கொண்டான், என் உள்ளத்தில் புகுந்தான். நான் அவனை தேடி கூத்தாடினேன், தேடி காணவில்லை. அப்போது அடைக்கலம் என்று அழைத்தேன். இவ்வாறு நாம் அழைக்கும்படியாக இறைவன் கூத்து ஏற்றுகிறான். இவன் வானுலகத்தவருக்கு தலைவன். அந்த இறைவனுக்காக நாம் கொடிப்பூவினை பறிப்போம்.
குறிப்புரை: தேனாடு கொன்றை என்பது வண்டுகள் நாடுகின்ற கொன்றைன்னு அர்த்தம். தேன்கிறது வண்டுவை குறிக்கும். ஊன் என்பதற்கு உடம்பு. இரண்டாவது வரியில் இருக்கக்கூடிய ஊன் என்பதற்கு இறைவனுடைய அருள் உடம்பு. இறைவன் மானிடச் சட்டை தாங்கி வந்ததை குறித்தது. இந்த மந்திரத்தில் நாடி வந்து என்ற வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நாடி என்ற வார்த்தை இறைவனே என்னை நாடி வந்தார் என்று இறைவனுடைய கருணையை சொல்லுகிறார். திருப்பெருந்துறையிலிருந்து இறைவன் கையிலை புறப்படும் போது மாணிக்கவாசகரை அழைத்து செல்லாததனால் ஓலமிட என்றார். இனி நாம விளக்கம் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை மாணிக்கவாசகர் இறைவனை குருவாக பார்ப்பதாக வைத்து பார்க்கணும். திருவாசகம் முழுவதிலும் குருவை சொல்லலனாலும் குருவா பார்க்கணும். நாம தேவாரத்திலேயே யாரா பார்த்துட்டு இருக்கிறோம்? குருவா பார்க்கிறோம். இந்த ஒரு இடத்துல நீங்க மிஸ் ஆனீங்கன்னா எல்லாமே மிஸ் ஆகும். நம்முடைய ஆகமம் இறைவனை யாரா பார்க்க சொல்லுது? நீங்க திருமுறை முழுவதும் குருவா பார்த்தாதான் திருமுறை புரியும். அதுல திருவாசகத்துக்கு கம்பல்சரி. ஏன்னா இது 8ஆம் திருமுறை, 8ஆம் நூற்பாவிற்குரிய திருமுறை, 8ஆம் நூற்பாவிற்குரிய திருமுறை இது. அதனால முதலில் இதுல என்ன குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும்? இறைவன் குருவாக வருவது பேசப்படுவதை பார்க்கிறோம். இறைவன் சகலர்க்கு ஆன்மாக்களை குருவாக அனுப்புவார். பிரளயாகலருக்கு இயற்கை வடிவத்தில் வருவார். நீலகண்டன் சடை திரிசூலத்தோட வருவார். விஞ்ஞானகலருக்கு உள்ளிருந்து உணர்த்துவார் என்பது ஆகமத்தில் இருக்கிற ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு அளவு.
அந்த அளவைகளை நாம ஞானிகள் வாழ்க்கையில போய் பொருத்தி என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அப்போ நீங்க பார்க்கணும்னா மாணிக்க வாசகர் யாருன்னு சொல்ல தெரியணும். அதெல்லாம் நமக்கு தெரியாது. மாணிக்க வாசகருக்கு இறைவனே மானிட சட்டையில வந்தார், அது மட்டும் உறுதிப்படுத்தணும். மானிட சட்டையில வர்றதுல ரெண்டு இருக்கு சார். சுத்த ஆன்மாவை ஆன்மாவில் இறைவன் ஆவேசித்து பேய் பிடித்தவனுக்கு பேய்த்தன்மை வருவது போல சுத்த ஆன்மாவில் தன் அருளை இறக்கி கொடுக்கிறது. அது இவனே யாராக வருவது? குருவாக வருவது. அதுல மாணிக்க வாசகருக்கு யார் வந்தா? யாராய் வந்தா? இறைவனே குருவா வந்தார். இப்போ நீங்க வந்து இதுல தெளிவுபடுத்தணும்னா, மறைஞான சம்பந்தர் ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளையா வர்றாரு. அங்க ஒரு ஆன்மாவாக வந்த குருவை சிவமா பார்க்கிறாரு உமாபதி சிவம். மெய்கண்டார் ஒரு தாய் தந்தைக்கு பிள்ளையா வந்தார். அங்க ஒரு ஆன்மாவை சிவமா பார்க்கிறது. இங்க மாணிக்க வாசகருக்கு அது கிடையாது. யாரே குருவா வர்றா? அதே தான் ஞானசம்பந்தருக்கும் அதே தான். யாரே குருவா வர்றா? அப்பருக்கு இறைவனே குருவா வர்றாரு, சுந்தரருக்கு இறைவனே குருவா வர்றாரு. இது பிரிக்க தெரியணும். மானிட சட்டை மானிட சட்டைம்பாங்க. அதுல ரெண்டு வகை இருக்கு. எட்டானூர் பாவில் இதை சிவஞான யோகிகள் விரிக்கிறார். அதான் சுத்தான்மாக்களும் குருவாக வரலாம், இறைவனும் குருவாக வரலாம். ஆவேச பட்சம் அதிட்டான பட்சம்லாம் ரெண்டு மூணு பட்சங்கள் எழுதுவார். அந்த இடத்துல போய் பார்க்கணும். புரியுதா? அதனால மாணிக்க வாசகருக்கு வந்த குருவை இறைவனே குருவாக வந்தது என்று உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். வண்டுகள் என்பது சுத்த ஆன்மாக்கள், தேன் என்பது பேரின்பம், கொன்றை என்பது பிரணவம், சடை ஞானம். சடை ஞானம். இறைவன் மனித உடல் எடுத்து வந்ததை ஊன்னாடி வந்து என்றார். ஊன்னாடி வந்து மனித உடல் எடுத்து வந்தது, மானிட சட்டை தாங்கி வந்தார். இறைவன் மானிட சட்டை தாங்கி வரும்போது யாருக்காக மானிட சட்டை தாங்கி வருகிறாரோ அவர்களை கொண்டு தன்னுடைய நெறியை நிலைநாட்டுகிறார். இப்போ மானிட சட்டை தாங்கி இறைவன் வரலன்னா நமக்கு திருவாசகம் கிடையாது. அதுக்கு பேர் தான் நெறியை நிலைநாட்டுதல். நெறியை நிலைநாட்டுகிறார். அதே இரண்டாவது வரியில உலகர் முன்னே என்று சொல்லுகிறார். உலகர் முன்னே என்பது உலகர் என்ற சொல்லுக்கு பற்றுடையவர்னு இந்த இடத்துல அர்த்தம். பற்றுடையவர்களுக்கு முன்னால அதே நேரத்தில் பற்றில்லாதவங்களையும் அந்த வார்த்தை குறிக்கும். பொதுவாக உலகர் நம்ம வள்ளலார் வந்து உலகியலீருங்கிறார்ல, அந்த பொருளில் வரும். பற்றில்லாதவங்களுக்கு உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவனுங்கிறதுல அது வந்து ரெண்டு வகையான அந்த அறியாமையில் இருக்கக்கூடிய மானிடரை குறிக்கிற வார்த்தை. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் அப்படி அதை கொஞ்சம் பிரித்து கொண்டு போகணும். அந்த உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன்கிறதுல இறைவனை அறிய முடியாத உயிர்கள் தான் அதிகங்கிற பொருள் வரும். இந்த இடத்துல உலகர் முன்னேங்கிறது மாணிக்கவாசகர் அளவுக்கு பக்குவப்பட்டவங்க அன்னைக்கு கிடையாது. அந்த பொருள் எடுக்கணும். உலகர்களுக்கு முன்னே குருவாக வந்து என்னை ஆண்டான்.
பக்குவம் இல்லாதனால தானே அவங்கள பேசுகிறாங்க.
ஆமா ஆமா, இவருக்கு அந்த நிலைக்கு போகும்போது பேரின்ப நிலை வந்துடும்.
பித்தன்கிறாங்க, தீயன்றாங்க.
அடுத்து அதே வரியில உள்புகுந்தான்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அந்த இடம்தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஊன் நாடி வந்து உள்புகுந்தான். உள்புகுந்தான். இறைவன் வந்ததை எல்லாரும் பார்க்கலாம், ஆனால் உள்புகுந்ததை யார் தான் அனுபவிப்பார்? அவர் தான் அனுபவிப்பார். தான் நான் தனக்கு அன்பின்மை, நான் ஒரு திருவாசக வரி இருக்குல்ல, நானும் தானும் அறிவோம், அவன் தன்னை ஆட்கொண்டதை எல்லாரும் அறிவாருங்கிற கான்செப்ட் தான் இங்கே.
ஆமாம், தனக்கு எல்லாரும் தானறிவார், எல்லாரும் தானறிவார்.
அதே கான்செப்ட் தான் இங்கே. அந்த கான்செப்ட் தான் இங்கே சொல்கிறேன். இந்த உள்புகுந்தான்ங்கிறத ரொம்ப கவனமாக படிக்கணும். உள்புகுதல் என்பது சைவ ஆகமத்தில் அந்த மிகு நூலால் யோக பண்பால் பாவனைன்னு ஒரு வார்த்தை இருக்கும். அந்த பாவனை தான் உள்புகுதல்.
சிவமாக்கியான்.
ஆமா, அந்த பாவனை தான் உள்புகுதல். 7 இருக்குது தீக்கையில, 7 வகை. ஸ்பரிசத்தால், மிகு நூலால், யோக பண்பால். அதுல பாவனைன்னு ஒரு வார்த்தை வரும். பாவனைங்கிறது தான் உள்புகுதல். உள்புகுதல் என்பதன் பொருள் என்னன்னா பாவனை, அதாவது தன்னுடைய சீடனை யாராக பார்த்தல்? சிவமாகவே பார்த்தல். யோக பண்புங்கிறது என்னதுன்னா ஆதார யோகங்களை சொல்லி கொடுக்கிறது. பாவனைங்கிறது எப்படின்னா சாதகனை யாரா நினைக்கிறது? சிவமா நினைக்கிறது. சிவமா நினைக்கிறது. அதுதான் உள்புகுந்தான் என்ற வார்த்தையில் சொன்னார். அந்த உள்
போன வாரம் 2 பேரும் வகுப்பு முடிவு எடுத்துருங்க.
எடுத்திருக்கிறோம்.
இந்த சீடனை வந்து
ஆமா, சீடனை வந்து இதா பார்க்கிறது பதிவு பண்ணியிருக்கிறோம். சீடன் எவ்வளவு கேவலமா இருந்தாலும் பார்ப்பார் அப்படின்னு ஒரு இடத்துல வரும். அந்த உள்புகுந்தான்ங்கிறது அதுல தான் அந்த தீக்கை விதிமுறைகள் உள்ள வந்துருது. அந்த தீக்கை விதிமுறைகள் எல்லாம் அந்த உள்புகுந்தான்ங்கிற வார்த்தை மூலமாக தான் சொல்றார்.
அந்த நீங்க திருவாசகத்தில் இந்த பதிகத்துக்கு போகணும். இந்த ஊன் நாடி வந்துங்கிறதுக்கு வான்பளித்தி மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அந்தரத்தே நின்று இங்கு இழிந்து அடியவர் ஆசை அறுப்பான்.
மனிதரையார்
புரியுதா? அந்த இடத்தை இதில் கொண்டு இணைக்கணும். அது வந்து குயில் பத்தில் வருதா?
அருவருத்தொருவன் அவனியில் வந்து
அருவரத்தொருவன் அவனில் வந்து குருபரனாகி, அதையெல்லாம் இதில் சேர்த்து படிக்கணும். படித்தாதான் உங்களுக்கு அந்த குரு கான்செப்டை வந்து வெளியே கொண்டு வர முடியும். இறைவன் அருள் திருமேனி தாங்கி வந்தது உள்புகுவதற்காக. அந்த யோக பண்புங்கிற ஒன்னே ஒன்றை வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற எல்லா தீக்கை முறைகளையும் எடுத்துக்கொள்ளணும். எல்லா தீக்கை முறைகளையும் எடுத்துக்கொள்ளணும். மூணாவது வரிக்கு போக போறோம். நான் அவனை தேடி கூத்தாடி காணப்பெறாது என்று சொல்லுகிறார். நான் ஆடி ஆடி நின்று ஓலமிட, நான் அவனை தேடி கூத்தாடினேன் காணவில்லைங்கிறாரு. அதுல என்ன குறிப்பு இருக்குதுன்னா, அந்த நான் நாடி நாடி என்பதற்கு ஆராய்தல் என்றும் ஒரு பொருள், விரும்புதல்னு பொருள் இருக்குது. பொதுவாக போற்றி பக்கருடையில ஒரு குறிப்பு இருக்குது உரையில. என்ன குறிப்புனா, இறைவனை தேடக்கூடாது நாடணும்னு ஒரு குறிப்பு இருக்குது.
நாடு
அது வந்து ரொம்ப முக்கியமான இடம். இறைவனை தேடக்கூடாது நாட வேண்டும் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது.
அயன்மாளிக்கே சொன்னீங்க ஐயா ஒரு வகுப்புல.
ஆமா, சொல்லியிருக்கிறோம், தேடுனாங்கன்னு சொல்லியிருக்கிறோம்.
அவங்க நாடுல தேடுனேன், அதனால தான் கிடைக்கும்.
இறைவனை தேடக்கூடாது நாட வேண்டும்னு ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இங்க நாடி என்பது விரும்பி என்ற பொருள்ல வரும். அதுல ஒரு இன்னொரு நுட்பம் இருக்குது, அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். திருநாவுக்கரசர் வந்து தேடி கண்டு கொண்டேன்னு தான் சொல்றாரு, நாடி கண்டு கொண்டேன்னு சொல்லலை. அப்போ அதை எப்படி சமப்படுத்துவீங்கன்னு கேட்டீங்கன்னா ப்ராசஸ்லேருந்து வரணும். தலையால் கண்டே, தலையால் வணங்கினேன், கைகளால் என்னது கூப்பினேன், கால்களால் கும்பிட்டேன். பிறகு எப்போ நெஞ்சே நீ நினையாயின்னு சொல்லும் போதே அங்க நாடுதல் விரும்புதல் வந்துச்சு. அவர் விரும்புதலை ஏற்கனவே சொன்னதுனால தான் நாடுதலை என்ன செய்யறாரு பின்னால சொல்றார். அங்க நெஞ்சே நீ நினையாயின்னு சொல்லும் போதே அவருக்கு வந்து அந்த நெஞ்சால் நினைக்கின்ற விருப்பம் என்பது என்னது முதல்ல பதிவு பண்ணிட்டார். அயன்மாலை போல அவர் வெளியே தேடலை, எங்க தான் தேடினாரு? உள்ளதான் தேடினார். அயன்மால்கள் தேடினதுக்கும் இவர் தேடினதுக்கு வேறுபாடு என்னவென்றால், இவர் சாதனங்களை செய்துட்டு தேடினார், அவங்க ஒண்ணுமே செய்யாம தேடினாங்க. அதையெல்லாம் இதுல உள்வாங்கிக் கொள்ளலாம். ஏன்னா இதுல ஒரு ஆபத்து இருக்குது. மாணிக்க வாசகர் தேடியே இறைவன் அவருக்கு கிடைக்கலையா என்ற கேள்வி வரும். அந்த பொருள் எடுத்துடக்கூடாது, புரியுதா? காணப்பெறாது என்று அடைக்கலம் என்று கூவும்படியாக மாணிக்க வாசகருக்கு நான் தேடினேன், இறைவன் எனக்கு கிடைக்கவில்லை, நான் ஓலமிட்டேன். அதனாலதான் உரையாசிரியர் கவனமா சொன்னாரு, ஓலமிடுதல் என்பது எங்க நடந்தது? திருப்பெருந்துறையில இறைவன் வந்து அந்த குருவா வந்துட்டு கிளம்புறாரு. அப்ப யாரை மட்டும் விட்டுட்டு போயிடுறாரு?
இவரை மட்டும்.
அந்த இடத்துல வச்சு பேசுனது. சரியா?
அவர் அந்த குருந்த மரத்தடியில்
நான் இறைவனை தேடினேன், அந்த இடத்துல இறைவன் வந்து அங்கிருந்து புறப்பட்டு நீங்க வந்து கோலவார் பொதுவில் வருகன்னு சொல்லிட்டு போன இடத்த சொல்றாருன்னு எடுக்கணுமே தவிர, இறைவனை பார்ப்பதற்கு முன்பு மாணிக்க வாசகர் இறைவனை தேடினார், இறைவன் மாணிக்க வாசகர் காட்சி கொடுக்கவில்லைங்கிற பொருள் என்ன செய்யறது? எடுத்துடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. மாணிக்க வாசகர் தேடி இறைவன் காட்சி கொடுக்காம இருப்பாரா? அந்த பொருள் எடுத்துடக்கூடாது. அதனால உரையாசிரியர் ரொம்ப கவனமா சொல்லிட்டார். ஓலமிட என்பது இறைவன் தன்னை அழைத்து உடனழைத்து செல்லாமையை கூறினார். அங்க தேடினதை தான் அவர் சொல்றார். அப்படிப்பட்ட இறைவன் தில்லையில் நடனமாடுகிறான், தேவர்களுக்கு தலைவனாக இருக்கிறான். அவனுக்கு நாம என்ன பறிப்போம்? பூ பறிப்போம். இதுல என்ன நுட்பம்னா, இறைவன் குருவா வந்துட்டு போனாலும் என்ன பறிக்கிறது நிறுத்த முடியாது, பூ பறிக்கிறது நிறுத்த முடியாதுன்னு எடுத்துக்கிடணும். சிலர் வந்து நான் சரியைக்கு வந்துட்டேன், கிரியைக்கு வந்துட்டேன். இன்றைக்கு ஒரு பண்டார சாத்திரம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதாவது அம்பலவான தேசிகருடைய நெட்டை விளக்கம் அந்த பகுதி படிச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து சரியகிரிய யோகத்தை தான் ரொம்ப வலியுறுத்துறாங்க. எதை? 26 மந்திரம் இருக்குது அந்த நூலில், அதான் அடையாளம் உங்களுக்கு. அதில் வந்து எதைத்தான் கட்டாயப்படுத்துகிறாங்க? சரியகிரிய யோகத்தை நீ ஒழுங்காக செஞ்சாலே பக்குவம் வந்துடும், மலங்கள் போயிடும், குரு வருகைக்கு அதுதான் உனக்கு, வேற ஒன்றும் கிடையாதுன்னு போட்டிருக்கு.
பூ பறிச்சது நேற்று கூட சொன்னாங்க.
ஆமாம்,
உயிரை வந்து மலர வைக்கிற அளவுக்கு உயிர் சுத்தமாகிற வரைக்கும் மலர் மலரத்தை வச்சுட்டு
ஆமாம், உயிர் சுத்தமானதானே வைப்பீங்க நீங்கள். ஆமாம், நீங்கள் வந்து உங்கள் உயிர், நம்ம உயிர் சுத்தம் ஆகாதனால தான் சுத்தமான பூ வைக்க வேண்டியிருக்குது. சுத்தமாயிட்டுனா எதையே பூவாக கொடுத்துடலாம். அதான் நேற்று பாடத்தில் அதுதான் வந்திருக்குது. புரியுதா?
அதுக்கு முதல் வந்து இந்த புலல் உண்ணாமை, உண்மை பொய் பேசாம, இந்த
அதைத்தான் அதையே மலர்களை எண்ண மலர்களாக கொடுத்துடலாம்.
எண்ண மலர்களாக
9ஆம் நூற்பாவில் 8 மலர்கள் சொல்றாங்கல்ல, அதை கொடுத்துடலாம். இப்போ நம்ம கொடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளவு கேவலமா இருக்குது. எதை கொடுக்க முடியாது? உயிரை கொடுத்தோம்னா அதை நீயே வச்சுக்க. அதுக்கு அந்த நித்திய கல்யாணி நாரி தொலையில் அதை வச்சா கூட பரவாயில்ல, யாரை வைக்காத, ஒன்றை வைக்காதுன்னு சொல்லிடுவார். அதைத்தான் இதுல சொல்றாரு. இதுல நம்ம அடுத்த மந்திரம் பார்க்கும்போது ஒரு தடவை சேர்த்து பார்த்துட்டு இந்த பூ பறிக்கிறதை விட்டுறாதீங்க. அந்த பண்டார சாத்திரத்துல சொல்றாரு, சரியகிரியை செய்யாமல் யோகம் செய்பவன் சோம்பேறி அப்படின்னு அதுல வருது. சரியகிரியை செய்யாமல் நேரடியா யோகத்துக்கு போனா எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அதுல அதுக்குன்னே தனியா எழுதின நூல் அந்த 26 மந்திரம் உடைய நூல்.
சொன்னீங்க.
நிட்டை விளக்கம் அந்த தொடர்ச்சியில வரும். அதைத்தான் இதுல இந்த மாணிக்க வாசகருக்கு இறைவன் குருவா வந்த பிறகு என்ன பறிக்கணுங்கிறாரு, அதுதான் இதுல இருக்கிற நுட்பம்.
பூ பறிக்கும்.
ஓப்பனிங் நீங்க பூ எப்பொழுதும்.
எப்போதும் முடியாது, அம்மைக்கு வருதில்ல, அதே தான் என்ற அளவில் இதை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளை எல்லாம் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆரது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருள என்ற நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. நற்றுணையாவது நம சிவாயே சிவாய நம. குருவே போற்றி. திருக்கைலாய பரம்பரை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.